Ragi kanji எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Ragi kanji வந்து 6 months பேபிலேருந்து கொடுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்கூப் ராகி மாவு போட்டுக்கிறேன். இதில் ஒரு பெரிய கிளாஸ், இந்த கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மாவையும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், எந்த லம்ஸும் இல்லாமல். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. விட்டோன்னா அது அப்படியே கட்டி கட்டியாகிடும். இந்த மாதிரி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது பாயில் ஆகும்போதெல்லாம் அப்படியே திக்காயிட்டே வரும். திக்கானோன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண வேணும். இப்போ பாருங்கள், அழகாக திக்காக நல்லா க்ளாஸியாக வந்துருச்சு, சாக்லேட் மாதிரி இருக்குல்ல. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ என்னோடய பேபி கொடுக்குறதுனால இதில் எந்த சுகரும் போடலை. இதுலேருந்து நான் எடுத்துக்கிட்டு சுகர் போட்டு எனக்கும் செஞ்சுப்பேன். சுகர் போடாமல் எடுத்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் சேர்க்கல, ப்ரௌன் சுகர் தான் சேர்க்க போகிறேன். அது சில டைம் பாலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தெரிஞ்சு போகிற மாதிரி ஆகிடும். அதனால நான் வந்து கிளாஸ்லேயே ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு இதை எடுத்து ஊற்றிப்பேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ப்ரௌன் சுகர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ராகி கஞ்சி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா ராகி கஞ்சி ரெடி. இது சூடு ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ரன்னியாக நம்ம எடுத்துட்டோன்னா கெட்டியாயிடும் நல்லா. இந்த மாதிரி கெட்டியாயிடும். இதை நம்ம ஊட்டி விட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.